யாருன்னு வெற்றி வாய்ப்பு அதிகமாக இருக்கு?
இங்கிட்டு குக்கருக்கு தான் அதிகமாக இருக்குது.
என்ன காரணம்?
நல்லா தான் மக்கள் தொகுதி நிறையா செஞ்சுருக்காரு, இன்னும் செய்வார் நல்லா.
அதனால மறுபடியும்
ஏன்னா முதல் டிடிவி வந்து நல்லாவே செஞ்சுருக்காரு. உண்மையிலே குக்கருக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது.
இந்த தேர்தலில் யாருக்கு வெற்றி வாய்ப்பு அதிகமாக இருக்கு?
டிடி வந்து அவர் வந்து முன்னாடி பதவியில் இல்லாதப்பெல்லாம் கோயில் குளத்துக்கு நன்கொடைகளை அள்ளி வழங்கியிருக்காரு.
என்ன காரணம்?
இப்போ இந்த கோயில்கள்லாம் அதிகமாக கட்டடங்கள் எல்லாம் இருக்குண்டா டிடி வந்தேன்,
அதனால மறுபடியும் இந்த தேர்தலில் யாருக்கு வெற்றி வாய்ப்பு அதிகமாக இருக்கு?
அது மறுபடியும் வருவார்.
TTVDhinakaran வெற்றி வாய்ப்பு அதிகமாக இருக்கு சார்.
என்ன காரணம்?
அரசு இலவசம் இலவசம் பொய்யான வாக்குறுதியை கொடுத்து நாடை வந்து வேலை இல்லாமல் திண்டாட்டத்தில் இருக்கோம். ஒரு சலுகை நம்மளுக்கு கிடைக்கல. நம்ம வந்து நல்ல செய்யறதுக்காக மோடி இருக்காரு. அவரு கூட்டணியில குக்கர் சின்னம் வர்றதுனால நாங்கள் TTVDhinakaran ஆதரிக்கிறோம். நல்ல செய்வாங்க. எங்களுக்கு ஏற்கனவே ஒரு 5 வருஷம் முன்னாடி அவர் எங்களுக்கு தெரியும், எம்பியா இருந்திருக்காரு. மீண்டும் அவரை நாங்கள் வந்து பாராளுமன்றத்துக்கு அனுப்பணும்னு ஆசைப்படுறோம்.
தேனி தொகுதியில் யாருக்கு வெற்றி வாய்ப்பு அதிகமாக இருக்கு?
வெற்றி வாய்ப்பு டிடிவி தினகரனுக்கு. மக்கள் செல்வன் TTVDhinakaran.
என்ன காரணம்? என்ன காரணம்?
எடப்பாடி 8 தோல்வி, எடப்பாடி துரோகி, ஆர்பி உதயகுமார் ஒரு துரோகி. அதனால் டிடிவி தினகரனுக்கு தான் மக்கள் செல்வனுக்கு தான் இந்த தொகுதியில் வந்து தேனி நாடாளுமன்றத்தில் 100க்கு 100 செய்யக்கூடிய வாய்ப்பு.
தேர்தலில் யாருங்க வெற்றி வாய்ப்பு இருக்கு?
நம்ம இவர் குக்கர் சின்னம் தான் அமோகமாக வெற்றி பெறுவார்.
என்ன காரணம்?
அதாவது மக்கள் வந்து சேஞ்ச் பண்ணுறது ஆட்சி, அதனால இதுதான் வெற்றி வரும்.
ஜெயிக்கிறது குக்கர் தானே ஜெயிக்க.
ஏங்கய்யா, என்ன காரணங்கய்யா?
என்ன காரணம்னு என்ன கேட்குறீங்க? கூட்டத்தை பார்த்து சொல்கிறேன்யா. அவர் தானே வருவார், எந்த மாற்றம் வராதியா, அதை புரிஞ்சுக்கங்கய்யா.
நன்றிங்க.
ஆமாம்.
இப்போ இந்த தேர்தலில் இங்கே தேனி தொகுதியில் யாருக்கு வெற்றி வாய்ப்பு இருக்குன்னு?
அதிகமாக பார்த்தா ஒரு டிடிவி இருக்குங்க.
என்ன காரணம்னு?
அவர் முன்னாடியே அவர் இந்த தொகுதிக்காண்டி ஏகப்பட்ட நல்லது செஞ்சிருக்காரு. அதனால அவருக்கு டிடிவிக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு.
யாருக்கு வெற்றி வாய்ப்பு அதிகமாக இருக்கு?
டிடிவி தான் இருக்கு.
டிடிவிக்கு. என்ன காரணம்?
நல்லா பரிச்சயமானவர், நல்லா மக்கள்கிட்ட எல்லாம் நல்லா பழகக்கூடிய ஆள், எளிதாக பார்க்கக்கூடிய ஆள்.
நம்ம தொகுதியில் யாருக்குண்ணே வெற்றி வாய்ப்பு?
கண்டிப்பா டிடிவி ஜெயிப்பாரு, அதுல அந்த மாற்றம் கிடையாது.
வெற்றி காரணம் என்னன்னு சொல்லுங்க.
வெட்டினா ஏற்கனவே 15 வருஷத்துக்கு முன்னாடி வந்து நிறைய தொண்டுகள் செஞ்சிருக்காரு மக்களுக்காக வேண்டி. அவர் தஞ்சையிலேருந்து வந்தவர். ஆனா இன்னைக்கு வந்து அன்னைக்கு நிறைய செஞ்சதுனால மக்கள் இன்னைக்கு வந்து அவருக்கு ஓட்டு போடணும்னு முடிவு பண்ணியிருக்காங்க. நான் ஓட்டு போடுறேன், மக்கள் அதே மாதிரி போடுவாங்கன்ற நான் என்னுடைய அபிப்பிராயம். அதே உண்மை. கண்டிப்பா டிடிவி கண்டிப்பா செய்வார், அதுல எந்த மாற்றமும் கிடையாது.
சரி.